ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட recent Ambedkar book release function ஸ்பீச்சுக்கு அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அதாவது களத்தில் யார் வேலை பார்க்குறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். சோசியல் மீடியால ஒர்க் பண்ணாம களத்துல வந்து ஒர்க் பண்ணா மக்களோட பிரச்சனை தெரியும். புயல் பாதிச்சப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஸ்டாலின் அவர்கள் சென்று குறைகளை கேட்டறிந்தாரு அப்படின்ற மாதிரி thalapathyயை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போயிட்டு குறைகளை கேட்ட மாதிரிலாம் நமக்கு ஒன்றும் தெரியல. அண்டு thalapathy நேரடியாக களத்துல இறங்கலனா கூட புயல் பாதிப்பின் போது tvk தொண்டர்கள் எல்லா இடத்துலையும் உதவி பண்றதை பார்க்க முடிஞ்சுது. பட் ஆனா டிஎம்கே சார்பா தொண்டர்கள் அந்த மாதிரி உதவி பண்றதை ஒரு இடத்துல கூட பார்க்க முடியல. முதல்வர் ஸ்டாலின் அண்ட் உதயநிதினு மெயினா இருக்கிறவங்க மட்டும் சில இடங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவங்க ரெண்டு பேரால மேக்சிமம் எவ்வளவு இடத்துக்கு போக முடியும், உதவி பண்ண முடியும்? ஸோ பாதிக்கப்பட்ட எல்லா இடங்கள்லையும் உதவி பண்ண முடியும்னா அது தொண்டர்களால தான் பண்ண முடியும். தொண்டர்களை ப்ராப்பரா மேனேஜ் பண்றது தான் தலைவரோட வேலை. ஸோ டிஎம்கேவுக்கும் tvkவுக்கும் அது அப்படியே ஆப்போசிட்டா நடக்குது. ஸோ தலைவர்கள் நேரடியாக களத்துல இருக்கிறப்போ அது கொஞ்சம் பப்ளிசிட்டியாகவும் இந்த மாதிரி உதவி பண்ணதா காட்டிப்பாங்க. ஆக்சுவலி thalapathy நினைச்சிருந்தா இந்த மழையப்போ களத்துல இறங்கி ஈஸியா பேர் வாங்கிட்டு போயிருக்கலாம். பட் அந்த மாதிரி பப்ளிசிட்டிக்காக பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாரு. அண்ட் அதனால thalapathy மேல பயங்கரமான விமர்சனமும் வந்துச்சு. Because என்ன இருந்தாலும் அரசியலுக்கு அது கொஞ்சம் தேவை. அதாவது மக்கள் களத்துல இறங்கினா கொஞ்சம் நம்பிக்கை வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. அண்ட் thalapathyயுமே இந்த விமர்சனங்களுக்கு அப்புறம் அதுவும் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாரு. அது இப்போ ரீசெண்டா பேசின அந்த ஸ்பீச்சிலேயே தெரிஞ்சுது. அதாவது களத்துல இறங்கி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதும் கொஞ்சம் தேவை போல அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால இனிமேல் அதை கொஞ்சம் பேலன்ஸ்டா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அண்ட் சோசியல் மீடியால வேலை செய்யாம களத்துல இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் சொன்னது ஒரு பாசிட்டிவான விமர்சனமா எடுத்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு நிகழ்வுனாலும் thalapathyயோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு போஸ்ட் தான் வருது அப்படின்றது கொஞ்சம் நமக்கே ஃபீல் ஆகுது. ஸோ அந்த ஒரு கிரிட்டிசிசத்தை கொஞ்சம் இமீடியட்டா ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, லெட்டர் பேடு கட்சி, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சி அப்படின்ற மாதிரி சில டாக்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ அதை ஒரு பாசிட்டிவ் கிரிட்டிசிசமா எடுத்துக்கிட்டு ஃபிக்ஸ் பண்றது தான் வளர்ச்சிக்கு உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.